வணக்கம். லோக்சபா தேர்தலில் இருபத்தி மூன்று தொகுதிகளில் களமிறங்கும் திமுக, பதினேழு தொகுதிகளில் களமிறங்கும் திமுகவின் கூட்டணி கட்சிகள் லீக்கான தகவல். அப்படி திமுக கூட்டணியில் எந்தெந்த கட்சிகளுக்கு எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன என்பது பற்றியும், எந்தெந்த தொகுதியில் எந்தெந்த கட்சியினர் போட்டியிடப் போகின்றனர் என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். ஏப்ரல் அல்லது மே மாதத்தில் naadalumandram therthal வரவுள்ள நிலையில் அதற்கான வேலைகளில் அனைத்து கட்சிகளும் தீவிரம் கட்டி வருகின்றன. தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக, அதிமுக, பாஜக ஆகிய கட்சிகள் கூட்டணி அமைத்து போட்டியிடுகின்றன. அதேபோல் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுகிறது. இதில் திமுக கூட்டணியே மிகவும் வலுவான கூட்டணியாக கருதப்படுகிறது. கடந்த முறை தேர்தலில் இடம்பெற்றிருந்த அனைத்து கூட்டணி கட்சிகளும் தற்போதும் திமுக கூட்டணியில் நீடிக்கிறது. அந்த வகையில் இம்முறை திமுக கூட்டணியில் எளிமையாக தொகுதி பங்கீடு முடிந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அதற்கு மாறாக தற்போது வரை திமுக கூட்டணியில் இழுபறியே நீடித்து வருகிறது. இதனால் தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களே நேரடியாக களமிறங்கி கட்சியின் தேர்தல் பணிக்குழுவுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். அதாவது திமுக கூட்டணியில் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ராமநாதபுரம் தொகுதியும், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதியும் ஒதுக்கப்பட்டுள்ளன. மேலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு தலா இரு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. ஆனால் எந்த தொகுதி என்பதை இன்னும் அறிவிக்கவில்லை. இதற்கிடையே காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சிக்கு எத்தனை சீட் என்பது இன்னும் முடிவாகவில்லை. இந்த நிலையில்தான் திமுக கூட்டணி கட்சிகளுடனான பேச்சுவார்த்தைகள் குறித்த சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி திமுக மட்டும் இருபத்தி ஒரு தொகுதிகளில் போட்டியிடுவது என்றும், மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிகளையும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வைப்பது என்றும் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி திமுக கணக்கில் இருபத்தி மூன்று தொகுதிகள் சேரும். மேலும் காங்கிரஸ் கட்சிக்கு எட்டு தொகுதிகளும், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு திருவள்ளூர் மற்றும் சிதம்பரம் என இரண்டு தொகுதிகளும் தரப்படும் என்று கூறப்படுகிறது. அக்கட்சிகள் தங்கள் சொந்த சின்னத்திலே போட்டியிடலாம் என்றும் திமுக அறிவுறுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. அதேபோல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வடசென்னை மற்றும் மதுரை தொகுதியும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு திருப்பூர் மற்றும் நாகப்பட்டினம் தொகுதியும் ஒதுக்கலாம் என்றும் முடிவாகியுள்ளது. அதேபோல் மதிமுகவிற்கு திருச்சி தொகுதியும் ஒரு ராஜ்யசபா சீட் தரலாம் என்றும், மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு ஒரு ராஜ்யசபா சீட் மற்றும் கோவை தொகுதியை ஒதுக்கவும் திமுக முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களே தொகுதி பங்கீடு விவகாரத்தில் நேரடியாக களமிறங்கியிருப்பதால் பெரும்பாலும் சனிக்கிழமைக்குள் அனைத்து கட்சிகளுக்கும் சுமூகமாக தொகுதி பங்கீடு முடிக்கப்பட்டு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.